Annamalai எடுத்திருக்கின்ற இந்த முன்னெடுப்பு வெற்றிகரமாக அமைய நாம் செய்ய வேண்டிய கடமை, பெண்ணை பெற்ற பேரண்ட்ஸ்கள், பெற்றோர்கள் அத்தனை பேரும் இதற்கு முழு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரே ஆசிரியர் பல கல்லூரிகளில் பணி செய்கிறார் என்று பேராசிரியராகவும், ஒரே நபர் பல கல்லூரிகளில் பேராசிரியராகவும் லெக்சரராகவும் இருக்கிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு ஏற்கனவே உண்டு. அப்படி சொல்லும்போது நீங்கள் பேராசிரியர் பெருமக்களில் இருந்தும் சரி, இந்த திமுக காரர்கள் நியமிக்கின்ற பேராசிரியர்களிலிருந்தும் இருக்கலாம், திமுக காரர்களிலும் எந்த திமுக காரன் இது மாதிரி குற்ற செயலுக்கு தகுதி இல்லாதவன், ஒழுக்கமானவன், நேர்மையானவன் என்று ஒரு திமுக காரனை நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரே ஒருவன். எல்லாமே திசை மாற்றும் வேலை முழுக்க முழுக்க. இப்போது அவர்கள் நடத்துகின்ற நாடகம் அத்தனை. அந்த அண்ணா நகரில் ஒரு 10 வயது சிறுமி கற்பழிக்கப்பட்டாள். அதில் ஒருவனை ஒரு அதிமுக நிர்வாகி யாரையோ கைது செய்துவிட்டு மக்கள் இந்த நேரம் விழிப்படையணும். மக்கள் கையில ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது எதிர்கட்சிகள், அதாவது இப்ப ஆளுங்கட்சி கூட்டணியை விட்டுருங்க, அவங்க ஒரு நாள் யாரும் மாற போறதே கிடையாது, எல்லாம் கொத்தடிமைகள். Edapadi யும் அதை புரிஞ்சிக்கணும், சீமானும் அதை புரிஞ்சிக்கணும், இப்ப புதுசா வந்திருக்க விஜயும் அதை புரிஞ்சிக்கணும், இன்னும் சின்ன சின்ன கட்சிகள் இருக்கு இல்லையா, அவங்களும் புரிஞ்சுக்கணும். எல்லோரும் ஒன்று சேராமல் இந்த திமுக கயவர் கூட்டத்தை, இந்த அரக்க கூட்டத்தை, கயவர் கூட்டம் என்பதோட அரக்கர் கூட்டம் என்று சொல்லலாம். ஆட்சி அவர்களுக்கு அதிகாரத்துக்கு வந்துவிட்டால் ராட்சசர்களாகவும் அரக்கர்களாகவும் மாறிவிடுவார்கள். அவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது.
இப்போ இந்த அண்ணா பல்கலை விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா யார் அந்த சார்ன்றது நாளுக்கு நாள் எதிர்கட்சிகளிடையே போராட்டம்ன்றது வலுத்து வருகிறது சார். ஆனா வந்துட்டு முதல்வர் அவர்களும் வந்துட்டு பாத்தீங்கன்னா நாங்க யார் அந்த சார்ன்றதுக்கு ஆதாரம் இருந்துச்சுன்னா கொடுங்க அப்படின்ற மாதிரி கேள்விலாம் எழுப்புறாருல்ல சார். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? பின்னணியில யார் தான் அந்த சார் சார்?
உண்மைதான். அந்த யார் அந்த சார், யார் அந்த சார் என்கின்ற இந்த கேள்வி இன்று பட்டி தொட்டி முழுவதும் tamilnadu முழுவதும் சென்று சேர்ந்து விட்டது. எல்லோரும் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கு முழு காரணம் யார் என்று பார்த்தால் திரு Annamalai IPS அவர்கள் அந்த பிரச்சனையின் வேதனையை உள்வாங்கிக் கொண்டு அதில் நடந்த தவறுகளுக்கு பிராயசித்தமாக ஒரு பிரஸ் மீட்ல தெரிவித்துக் கொண்டு அந்த எஃப்ஐஆர் போட்ட விதம், பிறகு அந்த எஃப்ஐஆரை லீக் செய்த விதம், இவை எல்லாம் அந்த மாணவிக்கு எதிராக இருக்கிறது என்று, ஆனால் தன்னால் ஒன்றுமே செய்ய இயலவில்லை என்பதற்காக தன்னை தானே சாட்டையால் அடித்துக் கொண்டு வருத்தி கொண்டு, அது அந்த நிகழ்ச்சி, அந்த செய்தி ஊரெல்லாம் பரவியது, உலகமெல்லாம் பரவியது. வட இந்திய சேனல்கள் எல்லாவற்றிலும் 2-3 நாட்களுக்கு தொடர்ந்து அந்த செய்தி தான் இருந்தது. அதன் விளைவு தமிழக மக்கள் மத்தியிலும் ஓரளவு தமிழக மீடியாக்களிலும் கொஞ்சம் அது பேசப்படுகிற பொருளாகி இன்று tamilnadu மக்கள் மத்தியில் எல்லா தரப்பிலும் பேசப்படுகிறது. இந்த விஷயத்தில் முதல் முதலில் அந்த புதுமை பெண் இதற்கு கம்ப்ளைண்ட் கொடுப்பதற்காக துணிந்து வந்த அந்த பெண்ணையும் அவர்கள் தாய் தகப்பனையும் அந்த பாரதி கண்ட அந்த வீர மங்கையையும் அவர்கள் தாய் தந்தையரையும் நாம் எல்லோரும் சிரம்தாழ்த்தி வாழ்த்த கடமைப்பட்டுள்ளோம், வணங்க கடமைப்பட்டுள்ளோம். இந்த விஷயத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். சென்னை போலீஸ் கமிஷனர் இதில் நடந்து கொண்ட விதம், விசாரணை முடிவதற்கு முன்னாடியே ஞானசேகரன் என்கின்ற ஒரு நபரை பிடித்துள்ளான், அவன் மட்டும்தான் இதில் சம்பந்தப்பட்டுள்ளான் என்று அதை மூடி மறைக்க பார்த்தது மிகப்பெரிய தவறு. அது ஒரு போலீஸ் IPS police அதிகாரிக்கு எந்த விதத்திலும் தகுதியற்ற செயல். இப்போது நான் என்னை பொறுத்த மட்டில் என்ன நினைக்கின்றேன், என்ன உணர்கின்றேன், என்ன ஃபீல் செய்கின்றேன் என்றால், இந்த விஷயம் பெண்ணை பெற்ற தன் பிள்ளைகளை அண்ணா யூனிவர்சிட்டிக்கோ அல்லது ஒரு இதை மாதிரி ஒரு ரெப்யூட்டட் காலேஜுக்கோ அனுப்பி படிக்க வைக்க வேண்டும் என்று கனவு காணுகின்ற மிடில் கிளாஸ் பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் இந்த பிரச்சனையை இதோடு விட்டுவிட்டால், இது மூடி மறைக்கப்பட்டால் ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கும் நாளைக்கு இதுபோல் நிகழும், உங்கள் பிள்ளைக்கும் நிகழும் என்பதை நான் உங்களுக்கு எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொண்டு, இது சமூகத்தில் உள்ள அத்தனை தரப்பினரும் மற்றவர்களை விட்டுவிடும் என்றால் மேல்தட்டு மக்களை வந்து இவர்கள் இந்த திமுக கயவர்கள் குண்டர்கள் ஒரு நாள் கை வைக்க மாட்டார்கள். இவர்களுடைய அந்த குறி அத்தனையும் மிடில் கிளாஸ் பீப்புளை நோக்கியே இருக்கும். இது இங்கோ மட்டுமல்ல, பல இடங்களில் கண்டிப்பாக நடக்கும், நடந்திருக்கும். இதோடு சேர்த்து அவற்றையும் கண்டுபிடிப்பதற்குள்ள வேலையை போலீஸ் நிர்வாகம் எடுக்க வேண்டும். ஆனால் இந்த அரசாங்கத்தை பொறுத்த மட்டில் அதை எடுக்க மாட்டார்கள். இப்பொழுது தேவை மக்கள் ஒவ்வொருவரும் கல்லூரி மாணவ மாணவிகள், குறிப்பாக அண்ணா யூனிவர்சிட்டி அலுமிகள், அவர்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அந்த அண்ணா யூனிவர்சிட்டி அலுமிகள் அனைவரும் இதை முன்னெடுத்து tamilnadu மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டு எல்லா பெற்றோரும் தெருவுக்கு வந்து களத்திற்கு வந்து இதோடு இறுதியாக இதுக்கு முற்றுப்புள்ளி, இது போன்ற செயல்கள் நடைபெறாமல் இருக்க முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று ஒரு உணர்வோடு அத்தனை பேரும் களத்தில் இறங்கினால் மட்டுமே இதில் நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கும். Annamalai எடுத்திருக்கின்ற இந்த முன்னெடுப்பு வெற்றிகரமாக அமைய நாம் செய்ய வேண்டிய கடமை, பெண்ணை பெற்ற பேரண்ட்ஸ்கள், பெற்றோர்கள் அத்தனை பேரும் இதற்கு முழு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பின்னணியில யார் தான் அந்த முக்கிய புள்ளியா இருப்பாங்க சார்? அரசியல் சார்ந்தவரா இருப்பாரா இல்ல எந்த அதிகாரி தான் சார் அவர் இருக்காரு? ஏன்னா
இல்ல, திமுக பொறுத்த மட்டும் அவங்களால் நியமிக்கப்படுகின்ற அதிகாரிகளாக இருந்தால், பல்கலைக்கழகங்கள் ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு வந்தது, ஒரே ஆசிரியர் பல கல்லூரிகளில் பணி செய்கிறார் என்று பேராசிரியராகவும், ஒரே நபர் பல கல்லூரிகளில் பேராசிரியராகவும் லெக்சரராகவும் இருக்கிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு ஏற்கனவே உண்டு. அப்படி சொல்லும் போது நீங்கள் பேராசிரியர் பெருமக்களில் இருந்தும் சரி, இந்த திமுக காரர்கள் நியமிக்கின்ற பேராசிரியர்களிலிருந்தும் இருக்கலாம், திமுக காரர்களிலும் எந்த திமுக காரன் இது மாதிரி குற்ற செயலுக்கு தகுதி இல்லாதவன், ஒழுக்கமானவன், நேர்மையானவன் என்று ஒரு திமுக காரனை நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரே ஒருவனை, இவர் இந்த ஆளு நிச்சயமா செய்திருக்க மாட்டாரு, இவர் செய்திருக்க மாட்டாரு. கடந்த கால வரலாற்றை அண்ணா காலத்துல இருந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளவு கொலைகள், எவ்வளவு கற்பழிப்புகள், எவ்வளவு கொள்ளைகள், எவ்வளவு பொய் வழக்கு போட்டு ஜெயிலில் தள்ளினது. பட்டியல் போட முடியாது, பட்டியல் போட முடியாது. அதனால நம்ம இவர் இவர் என்று சொல்வதற்கு இல்லை, எல்லாருமேலையும் சந்தேகப்படலாம். அதற்கு முழுக்க தகுதியானவர்கள் திமுக காரர்கள்.
ஆனா இப்போ பெண்களுக்கு எதிராக பாத்தீங்கன்னா சட்டம்லாம் கொண்டு வந்திருக்காங்கல்ல சார். ஆண்கள் பின்னாடியே சென்றாலே பாத்தீங்கன்னா 3 ஆண்டு சிறை தண்டனை வரைக்கும் சட்ட திருத்தம் எல்லாம் கொண்டு வந்திருக்காரு முதல்வர். இந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அரசு இதுல கவனம் செலுத்திக்கிறதா சார்?
இல்ல, இந்த சம்பவத்தை மூடி மறைப்பதற்காக இவர்கள் இப்போது இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். எல்லாமே திசை மாற்றும் வேலை முழுக்க முழுக்க. இப்போது அவர்கள் நடத்துகின்ற நாடகம் அத்தனையும், அந்த அண்ணா நகர்ல ஒரு 10 வயது சிறுமி கற்பழிக்கப்பட்டாள். அதில் ஒருவனை ஒரு அதிமுக நிர்வாகி யாரையோ கைது செய்துவிட்டு திமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் அந்த போட்டோவை பிடிச்சிட்டு இவர்தான் அந்த சார், இவர்தான் அந்த சார் என்றார்களே, அத்தனை நாடகம் இந்த விஷயத்தை திசை மாற்ற வேண்டும், மடை மாற்ற வேண்டும், இதுதான் அவங்களுடைய நோக்கம். இப்போது Annamalai எடுத்த முயற்சியின் விளைவாக அவர்களுடைய அஸ்திவாரம் ஆட்டம் கண்டிருக்கிறது. உச்சகட்ட கோபத்தில் இருக்கிறார்கள். எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று இருக்கிறார்கள். இன்னும் எத்தனை பேரை கொலை செய்தால் இதை இந்த விஷயத்தை விட்டுவிட்டு வேறு விதமாக திருப்பி விடலாம் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். வேறு ஒன்றும் அவர்கள் சட்டம் கொண்டு வருவது எல்லாம் ஏமாற்று வேலை.
இது இன்னும் வேகம் அடையுமா இல்ல அப்படியே மந்தமாயிட்டு விட்டுருவாங்களா சார் எதிர்கட்சிகளோ இந்த விவகாரத்தை?
அது நம்ம மக்கள் கையில தான் இருக்கு. மக்கள் இந்த நேரம் விழிப்படையணும்.
மக்கள் கையில ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது எதிர்கட்சிகள், அதாவது இப்ப ஆளுங்கட்சி கூட்டணியை விட்டுருங்க, அவங்க ஒரு நாளும் யாரும் மாற போறதே கிடையாது, எல்லாம் கொத்தடிமைகள். எதிர்கட்சியில அஞ்சாறு பிரிவா பிரிஞ்சு இருந்துக்கும் போது இது கொஞ்சம் சாத்தியம் இல்லை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லை ஒற்றுமை நீங்கில் நம் அனைவருக்கும் தாழ்வு. திரும்ப திரும்ப சொல்றேன், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வு. Edapadi யும் அதை புரிஞ்சுக்கணும், சீமானும் அதை புரிஞ்சுக்கணும், இப்ப புதுசா வந்திருக்க விஜயும் அதை புரிஞ்சுக்கணும், இன்னும் சின்ன சின்ன கட்சிகள் இருக்கு இல்லையா, அவங்களும் புரிஞ்சுக்கணும். எல்லோரும் ஒன்று சேராமல் இந்த திமுக கயவர் கூட்டத்தை, இந்த அரக்க கூட்டத்தை, கயவர் கூட்டம் என்பதோட அரக்கர் கூட்டம் என்று சொல்லலாம். ஆட்சி அவர்களுக்கு அதிகாரத்துக்கு வந்து விட்டால் ராட்சசர்களாகவும் அரக்கர்களாகவும் மாறிவிடுவார்கள். அவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து பாடுபட்டால் ஒருவேளை அவர்களை வருகின்ற தேர்தலில் அகற்ற முடியும்.